விருதுநகரில் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனை திமுக எம்எல்ஏக்கள் 4 பேர் ஒரே நேரத்தில் சந்தித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்ட சாலைகள் மேம்பாடு குறித்து அதிகாரிகளுடன் ஆய்வு நடத்த வந்த பொன் ராதாகிருஷ்ணனை விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக எம்எல்ஏக்களான KKSSR Ramachandran, Thangam Thennarasu, ARR Srinivasan, Thangapandian ஆகிய 4 பேரும் சந்தித்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து விருதுநகர் வழியாக ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் வரை செல்லக்கூடிய சாலையை தேசிய நெடுஞ்சாலையாக மாற்ற வலியுறுத்தி அவர்கள் மனு அளித்ததாக கூறப்பட்டாலும் பாஜகவைச் சேர்ந்த மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனை திமுக எம்எல்ஏக்கள் 4 பேர் ஒரே நேரத்தில் சந்தித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், சுயநலத்தை மையமாக கொண்டு நடத்தப்பட்ட வைர விழா மூலம் திமுகவினர் அதன் தலைவர் கருணாநிதிக்கு துரோகம் இழைத்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
திமுகவினுடைய மிக உயர்ந்த தலைவருக்கு எந்த சாதனையும் இந்த சாதனை யாரும் முறியடிக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதனையை நிகழ்த்தின ஒரு தலைவருக்கு நடத்தின விழாவையே சுயநல நோக்கத்தோடு நடத்தியிருக்கக்கூடிய திமுக, சுய லாபத்துக்காக நடத்தியிருக்கக்கூடிய திமுக, தன்னுடைய தன்னிகர் இல்லாத தலைவரையும் கூட ஏமாற்றி இருக்கக்கூடிய திமுக, அவங்க என்னங்க இருக்குது? அவங்க எதை பற்றி பேசுகின்ற இருக்குது? இந்த தவிர உலகத்தில் வேற எந்த கட்சியும் செய்யாது. இந்த தவிர உலகத்தில் தன் சொந்த தலைவனுக்கு 50, 60, 70, 80 வருஷம் இந்த கட்சியோட தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்ட ஒரு தலைவருக்கு இந்த கட்சி செய்திருக்கக்கூடிய துரோகத்தை போல வேற எந்த கட்சியும் செய்ய முடியாது.